நான் பத்து வருஷம் ஒரு படம் வேலை பார்த்தேன் ஐயா. நான் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கேன் ஐயா. என் சாமி, பத்து வருஷம் நாங்கள் வேலை பார்த்து நீ அள்ளி அள்ளி வந்து தூக்கலாம் பாப்பியா ஐயா. எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கான்னு வந்து பாப்பீங்கள ஐயா. என் சாமி, நீ வீட்டுக்கு போய் அந்த டப்பாவை எடுத்துட்டு வான்னு சொல்லுவீங்களே, நான் ஓடி போய் எடுத்துட்டு வருவேனே வீட்டில் போய். உங்க மூஞ்ச வாங்க எனக்கு கொடுத்து வைக்கல ஐயா. சாமி, இரவு இருக்கும் போதே என் சாமி, நீங்க அண்ணன் தம்பி மாதிரியே இருந்தீங்க.
சின்ன எம்ஜிஆர்னு சொன்னால் இவரை மட்டும்தான் சொல்லுவாங்க. கேப்டன் பிரபாகரன்னா இவ்வளோ கோடி ஜனம் வந்து நாங்கள் அழுகுறோன்னா அந்த மனுஷன் இன்னும் இருந்திருந்தால் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவி நடந்திருக்கும். நல்லவங்களாம் சீக்கிரமாக கடவுள் இட்டுக்கிறாரு, அநியாயம் அக்கிரமம் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. இவர் எல்லாருக்கும் நல்லதை செஞ்ச மனுஷன் சீக்கிரமாக போய் சேர்ந்துட்டார். எங்களுக்கு எல்லாருக்கும் வருத்தங்குது, மக்களுக்கு எல்லாருக்கும் வருத்தங்குது. நிறைய எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுருக்கிறாரு. என்னத்த சொல்கிறதுனே எங்களுக்கு தெரியல, வாய் வரலை. அவரை அவரை கிட்ட நாங்கள் பேசணுன்னா ஆயிரம் இருக்குது, வாய் வரவே இல்லைங்க ஐயா. ஆ ஆ அவரை வாய் வரவே இல்லையே. கேப்டன் பிரபாகரனா நடிக்கிறதுலேயும் நல்ல மனுஷன், கொடுக்கறதுலேயும் வள்ளல். அவரை மாதிரி வள்ளல் யாருமே வர முடியாது. இன்றைக்கி இழப்புன்னா எங்களால் தாங்க முடியலை. நாங்கள் தாம்பரத்துலேருந்து வரோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவரை பார்க்க, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது ஐயா.
நினச்சாலே வேதனையாக இருக்குது, தாங்கக்கூடிய சக்தி கிடையாது எங்களுக்கு. கேப்டனை நாங்கள் நல்ல ஒரு தலைவரை இழந்துட்டோம், நல்ல ஒரு நடிகரை இழந்துட்டோம், நல்ல ஒரு உதவி பண்ணுற ஒரு மனிதனை இழந்துட்டோம். மாமனிதனே சொல்லலாங்க. அந்த மாமனிதனை நாங்கள் இழந்துட்டு நிற்கிறோம். அவர் மாதிரி இன்னொரு பொறப்பு யாருக்காவது கிடைக்குமா தெரியல. அந்த அளவுக்கு வேதனையாக இருக்குங்க. என்னால் எனக்கு எதுவும் பேச கூட முடியல. என்னால் அவ்வளோ துயரத்தில் இருக்கேன் நான்.
தூரத்தேடி முழக்கம் படம் உங்களுக்கு எல்லாமே தெரியாது, நான்லாம் பார்த்துருக்கேன். உள்ளமெல்லாம் தள்ளாடுதே, பல்லு மட்டும் தான் தெரியும்.
சங்கத்தில் எங்களுக்கு ஒவ்வொரு நேரம் பார்த்து பார்த்து எங்களுக்கு செய்வாருங்க.
இவர் யார் ஒரு ஹீரோன்னா நான் நினைச்சேன்.
நான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவர் காலத்தில் நான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தால் இருந்தாலும் எனக்கு நல்ல உதவிகள்லாம் பண்ணார், என் குடும்பத்துக்கு பண்ணார். இன்னைக்கு எங்களை விட்டெல்லாம் பிரிஞ்சு போயிட்டாரு. கேட்டது வந்து மனவேதனை எனக்கு வேற முடியல. அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டுன்னு இறைவனிடம் நான் வேண்டிக்கிறேங்க. எனக்கு இதுக்கு மேலே பேச முடியல.
எவ்வளவோ கடன் இருந்தது, எல்லாத்தையும் தீர்த்து வச்சவர் அவர் தான். தெய்வம் மாதிரி வந்தார். இப்போ இன்னும் அவர் சாவலை, எங்கள் உடம்புல எல்லா இதுலையும் இருக்கார். அவர் செத்தது எங்கள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரை மாதிரி இன்னும் ஒருத்தர் வர முடியாது மறுபடியும். அவர் நல்லபடியாக அவர் பீச்சில் இடம் கொடுக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. ஏன்னா ஊர் ஜனமே வந்து பீச்சில் பார்க்க முடியும், இங்கே வர மாட்டாங்க. அவருக்காக ஒரு பீச்சில் மட்டும் இடம் கொடுங்க.
அவர் எந்த மாதிரியான உதவிகளை செஞ்சார்?
எல்லாருக்குங்க சாப்பிட போவோம். ஒரு ஒரு ஷூ ஷூட்டிங்கில் கேவலப்படுத்துவானுங்க. ஆனால் அவர் ஷூட்டிங் போனோம்னா அவருக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறாங்களோ அதே சாப்பாடு தான் எங்களுக்கு கொடுப்பாரு.
நேரடியாக நீங்கள் பார்த்துருக்கீங்க.
நேரடியாக நான் பார்த்துருக்கேன், இருபத்தெட்டு வருஷமாக இருக்கேன் சார். அவர் வந்து என்ன துர்க்கா இது எல்லா படமும் அவர் படம் எல்லாமே வல்லரசுலேருந்து எல்லா படமும் பார்த்துருக்கேன்.
நீங்கள் போய் எதுலையாவது அந்த ரோலில் ஏதாவது அவர் படத்தில் போய் நடிச்சிருக்கீங்க?
எல்லாம் சின்ன சின்ன ரோல் தான் போவோம், ஜூனியர்ஸ் தான். சாப்பிட்ற விஷயம் சொல்கிறேன் சார்.
அதான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்தாலும் அவங்களுக்கும் அதே சாப்பாடு தான்.
நடிக்கிறதுக்கு நான் போகணும், நடிக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி நடிக்க ஜூனியர்ஸாக போகிறோம். ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாரும் மதிப்பாக அவர் வந்து நேரடியாக சொல்லுவார்.
அவருக்கு என்ன சாப்பாடோ அதுதான்.
ஆ அதே தான் போட சொல்லுவார். ஏன்னா அவர் எல்லாம் மனசில் எல்லா தெய்வம் மாதிரி கலந்துருக்காரு எல்லாரோட மனசுலையும். அவர் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணது எல்லாம் நல்லதான் பண்ணுவார். வருஷம் வருஷம் இங்கே வந்தால் டெய்லியும் தீபாவளி பொங்கல்லாம் பணம் கொடுப்பாரு. அவர் மாதிரி தெய்வம் செத்தது எங்கள் மனசில் கஷ்டம். எனக்கு என்ன உண்மையாக சொல்கிறேன், அவர் நல்ல தெய்வம். அவர் மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு பீச்சில் இடம் கொடுங்க.
vijayakanth அவர்கள் வீட்டை அடுத்த தெரு தான் என்னோடய வீடு, ஒரு ரெண்டு தெரு தள்ளி. அவரை மிக நல்லா தெரியும். கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிக ஆக்டிவான ஒருத்தர், ஒரு தன்னலமில்லாத சேவை செஞ்சவர், இந்த மக்களுக்காக உண்மையாக உழைச்சவர், தனக்குன்னு எதையும் சேர்த்து வச்சுக்கிறாதவர். அவர் இன்றைக்கி மறைஞ்சது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு சோகமான நிகழ்வு. ஏன்னா அவரை எவ்ரிடே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவரோட நல்ல படத்தில் படத்தில் நடிக்கும் போது இருந்து இப்போ வரையும் அந்த உடல்நலம் சரியில்லாத வரையும் அவர் நல்லா ஆக்டிவாக தான் இருந்தார். அவரோட ஒரு சிறந்த அரசியல்வாதி, சிறந்த தன்னலமற்றவர். அவர் டி நகரில் அந்த ரோஹிணி லாட்ஜில் சாப்பாடு எத்தனை வருஷமாக போகிறார், முப்பது வருஷமாக எல்லாம் ஃப்ரீ. அந்த சினிமாவிலேருந்து யாரும் வந்தாலும் சாப்பாடு மதியானம் ஃப்ரீ. ஒரு உண்மையான கேப்டன் அவர். அவருடைய அந்த புகழ் நீண்டு நிலைக்கும். அவர் மறைஞ்சிருக்காருன்னு நாங்கள் நினைக்கல, எங்களோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அவர் வாழ் அவர் எங்களுடைய உயிர் இருக்க வரை அவர் எங்களோட இருப்பார். அவர் மிகச்சிறந்த ஒரு தன்னை ஒரு ஒரு நல்ல ஒரு சுயநலம் இல்லாத ஒரு அரசியல்வாதி. யார் அவருக்கு நிகர்? எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் தான்.
இருண்ணா இருண்ணா இருண்ணா.
அதனால் நாங்கள்லாம் நிச்சயம் அவரை வாழ்த்துறோம், போற்றுறோம். அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
நல்ல ஒரு மனிதர் அவர். அது அவர் மாதிரி ஒரு மனிதரை திரும்பியும் பார்க்க கஷ்டம் தான் தமிழ்நாட்டில். அவர் எவ்வளோ பொதுமக்களுக்கோ தனிப்பட்ட தனிப்பட்ட நிறைய நிறைய செஞ்சுருக்காங்க. அதனால தானே இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க அவரை பார்க்கறதுக்கு. அதனால மக்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணால் எல்லாருமே பார்க்கலாம். யாரும் பார்க்க முடியாமல் எல்லாம் இவ்வளோ தூரம் மக்கள் கஷ்டப்பட வேண்டாம். போலீஸ்காரங்களும் அழகாக லைன் கட்டி எல்லாரும் விடலாம். அவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க மக்களுக்கோசம். கொஞ்சம் எல்லாரும் ஒத்துழைச்சா எல்லாம் ஒத்துழைச்சா எல்லாருமே பார்க்கலாம். அதனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.